சார், நாங்க ஒன்னும் உங்கள மாதிரி வசதியான ஃபேமிலி இல்ல, ஏழைங்க. என்னதான் என் தங்கச்சியோட கல்யாணம் நின்னு ஏகப்பட்ட குழப்பம் நடந்திருந்தாலும் ஒரு கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய செலவெல்லாம் ஆயிருக்கு. நீங்க கொடுத்த பணத்துக்கு என் கையில என்னென்ன இருந்துச்சோ அதெல்லாம் எடுத்துட்டு போய் நான் வர்கீஸ் கிட்ட கொடுத்துட்டேன். ஏன் உங்க நண்பர் உங்ககிட்ட சொல்லலையா?
ஆ, சொன்னாரு.
இப்ப கல்யாணத்துக்கான கடனை நான் தானே செட்டில் பண்ணணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல மகா, அம்மா காலையில உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னை வெளியில எடுக்க நீ எவ்வளோ போராடின. எப்பா, அதை நினைக்கும் போது எனக்கே
நினைக்கும் போது என்ன லவ் ஜாஸ்தி ஆகுதா? இதெல்லாம் பார்த்துதான் சாருக்கு என் கூட வாழணும்னு தோணுதோ? இத பாருங்க, நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கேன். இந்த அனாமிகா எதுக்கு எடுத்தாலும் போலீஸ்க்கு போறதும் அதை சமாளிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறதுமா என் வாழ்க்கை போகுது. என் அக்காக்கு சித்திரவதை, அடுத்து என்ன பண்ணுவாங்களோன்னு யோசிச்சு யோசிச்சு என் நிம்மதியே போகுது. பத்தாததுக்கு உங்க தம்பி விஜய் பிரபா கிட்ட தேவையில்லாதது பேசி குழப்பிட்டு இருக்காரு. அவ முன்னாடியே அனாமிகா கிட்ட நீ நல்லவளா மாறு, நான் யோசிக்கிறேன்னு சொன்னாராம். ஏன் விஜய்க்கு ரெண்டு பொண்டாட்டியும் ஒரே வீட்ல வச்சு வாழணும்னு ஆசை வந்துருச்சோ? உங்களெல்லாம் நம்பி இந்த குடும்பத்துல நிம்மதியா வாழறது ரொம்ப கஷ்டம். ஆமா, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது? நீங்க தானே இவங்களுக்கெல்லாம் முன்னோடியே. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க சூர்யா, நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிற டைம் இப்படி என்ன சமாதானப்படுத்தி ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக இல்ல, பிரபாவோட நிலைமைக்காகவும் ஐஸ்வர்யாவோட வாழ்க்கைக்காகவும் தான் நான் இங்க இருக்கேன். அது தெரியாம இவளும் பொண்ணு தானே, நம்ம என்ன வேணா பேசி சமாளிச்சு சரி பண்ணிடலான்னு அலட்சியமா இருந்துராதீங்க. நீங்க மட்டும் பிரபா கல்யாணத்துல எந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிக்கல, அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும், நீங்க எனக்காக யோசிக்கிறத விட உங்க குடும்பத்துக்காக யோசிக்கிறது தான் அதிகம்னு. அதனால இனிமேலும் நான் உங்களை நம்பி ஏமாற தயாரா இல்ல.
ச்சே, இந்த விஜய் மறுபடியும் எதையோ பண்ணி வச்சிருக்கான். அதான் மகா இப்படி கொந்தளிச்சிட்டு போறான். ஐயோ, எனக்கு வர்ற கோவத்துக்கு அவனை.